புது வாஷிங் மிஷின் எடுக்க போகலாம், புது வாஷிங் மிஷின். இந்த வசந்தி இருக்கிறத வர உன்னை எடுக்க விட்டுருவேனா உமா? இழுவ எல்லாருக்கும் முன்ன வச்சு எப்படி தூக்கி சவுட்டிட்டா, பொத்துன்னு விழுந்துட்டேன் பாரு. இன்னைக்கு வரட்டு செல்வா, இவ்வளோ ஒண்ணுக்கு ரெண்டா அன்னைக்கு சொல்லி குடிக்கேன். எப்படிப்பட்ட இழுவையா இருக்கியா? இன்னைக்கு ஆவட்டு வச்சுக்கிட்டோம்னா உன்னை. மிதிச்சு தள்ளுனதும் இல்லாம கெக்க வெக்க கெக்க வெக்கன்னு சின்ன பொண்ணுக்கு சிரிப்பு வேற. உன்னை உன் மாமியார்கிட்ட மாட்டி விடியம்னா. என்ன வீடு திறந்து கிடந்துறதுக்கு நம்ம பூட்டிட்டுலையா போனோம்? ஒருவேளை இந்த மனுஷன் வந்திருப்பாரோ? ஐயையோ, கதவோட போனதுல ஒண்ணுமே வீட்டுல சமைக்கலையே, என்ன பண்ணியது? இப்போ மட்டும் நான் வீட்டில் சமைக்கலைன்னு தெரிஞ்சா போதும், இந்த மனுஷன் பரதநாட்டியத்துக்கு பாட்டு போடாமலே தாம் தக்க தையத்தக்கன்ல குதிப்பாரு. என்ன பண்ண போறா வசந்தி, என்ன பண்ண போறா?
ஏண்டி
ஏங்க வந்துட்டீங்களா? எப்பங்க வந்திய?
எப்ப வந்திய? வேலைக்கு போகும்போதும் வீட்டுல இருக்கிறது கிடையாது, வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போதும் வீட்டுல இருக்கிறது கிடையாது. எல்லாம் உனக்கு விருப்பம்தான். ஊரா சுத்திட்டு தெரியா ஊரு.
ஏங்க நான் எங்கங்க ஊர் சுத்த போனேன்? உன் தம்பியை பொண்டாட்டி தான் இந்த பேசிக்கிட்டு இருந்தேன். நான் வேற எங்கே போக போறேன்? அவ தான் சும்மா பேசிட்டு இருந்தா கொஞ்ச நேரம் பேசினேன். ஏன்னா தப்பா?
தம்பிக பொண்டாட்டிட்ட பேசினாலும் சரி, தங்கச்சி கிட்ட பேசினாலும் சரி, கொஞ்ச நேரம் வீடு அடங்கி இருக்க மாட்டியாட்டி. வேலைக்கு போயிட்டு வரவன் டயர்டா வருவானே, அவனுக்கு பசிக்குமே, ஏதாவது சாப்பாடு செய்து கொடுக்கணுமே, ஒண்ணும் கிடையாது.
ஏங்க சும்மா சும்மா என்ன திட்டிட்டு இருக்காதுங்கண்ணா. ஏதோ நான் உங்களுக்கு ஒன்றுமே செய்து வைக்காத போல பேசுறிய. இப்போ மட்டும் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும், நீ போய் வாங்கிட்டு வரேன்.
வாங்கிட்டு வர போறியா?
<laughs> இல்லைங்க, வாங்கிட்டு வரேன் இல்லை, எடுத்துக்கிட்டு வரேன்னு சொல்ல வந்தேன். என்ன வேணும் சொல்லுங்க.
வீட்டுல என்ன செய்திருக்குதியோ அதை எடுத்துக்கிட்டு வா, போ.
ஆ ஆ என்னங்க இருங்க, 5 நிமிஷத்துல எடுத்துட்டு வந்துடுறேன். ஐயோ வசந்தி மாட்டுனா என்னத்தை கொண்டு கொடுக்க போறா இப்போ?
சீக்கிரம் போய் எடுத்துக்கிட்டு வா அம்மா, பதானமா இருக்கு, அப்படியே மயங்கி விழுந்துரும் போல இருக்கு. போ, போய் எடுத்துக்கிட்டு வா.
ஆ ஆ என்ன இருங்க, என்ன எடுத்துட்டு வந்துடுறேன். என்ன பண்ண வசந்தி, என்ன பண்ண?
புத்தி கெட்டவா, ஒரு நேரம் வீடடங்கி இருக்க மாட்டா, சுத்திக்கிட்டு திரியா சுத்திக்கிட்டு.
ஐயையோ, இந்த மனுஷன் வேற சாப்பாடு எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டாவளே, இப்போ என்ன பண்றது? உமா கிட்ட போய் கேட்டா கண்டிப்பா அவ தரவே மாட்டா. சின்ன பொண்ணுகிட்ட கேட்டா கண்டிப்பா அவ சமைச்சிருக்கவே மாட்டா. இந்த மனுஷன் இப்ப என்ன கொன்னவ. என்ன பண்ண என்ன பண்ண?
இந்த வீட்டுல இருந்துலாம் வாசனை ரொம்ப கம்மியா வருதே, வெஜ்ஜா இருக்குமோ? இங்க ஒரு வாசனையும் வரல. என்ன பண்ணிருப்பாவ? சமைச்சிருக்க மாட்டாவளாதான் இருக்கும். கீதா வீட்டுக்கு போனா கீதா என்ன பண்ணிருப்பான்னு தெரியலையே. அவள்கிட்ட எப்படி போய் கேட்கறதுக்கு? அன்னைக்கு தானே சேர்ந்து குழுவில் வச்சு திட்டுனேன். கண்டிப்பா அவளும் தரமாட்டா. மனுஷன் என்ன கொன்ன அன்னைக்கு. என்ன நல்ல ஒரு வாசனை வருது. பாத்திமாக்கா வீட்டுல இருந்து தான் வாசனை வருது. பாத்திமாக்கா, பாத்திமாக்கா.
என்ன வசந்தி?
ஏக்கா, உங்களை பார்த்து 2 நாள் ஆன மாதிரி இருக்கு.
எது என்ன பார்த்து 2 நாள் ஆகுதா? ஞாயிற்றுக்கிழமை தான் கூட்டத்தில் சண்டை போட்டுட்டு போனா ஞாபகம் இல்லையா?
ஐயே ஏக்கா, நான் உங்ககிட்ட எங்க சண்டை போட்டேன்? நான் அந்த கீதாளுகிட்ட எல்லாம் சண்டை போட்டேன். நீங்க அதுல இருந்தீங்களா? நான் உங்களை கவனிக்கவே இல்லை பார்த்துக்கிடுங்க.
அதில் தாம்மா இருந்தேன். நான் வேற எங்கே போக போகிறேன்? அதில் தான் குப்பை கட்டிட்டு இருந்தேன்.
ஏக்கா, உங்களை பத்தி எல்லாரும் நல்ல பெருமையா பேசிட்டு இருக்கேவ.
என்ன பத்தியா? பெருமையாவா? அதுவும் இந்த ஊர்லையா? சான்ஸே கிடையாது.
வாங்கக்கா, பெருமையா பேசினவன் தான் சொன்னேன். இந்த ஊர்ல நீயா சொன்னேன்?
வேற எந்த ஊர்லையோ?
ஏக்கா, நான் சண்டே சர்ச்சுக்கு போயிருந்தேன் இல்லையா, அப்போ உங்க அம்மா வீட்டு பக்கத்துல இருந்து ஒருத்தங்க அங்கே வந்திருந்தாவோ பார்த்துக்கிடுங்க.
என்ன வசந்தி சொல்லியா? எங்க அம்மைக்கு வீட்டு பக்கத்துல இருந்தா யாரு?
அந்த அக்காளுக்கு பேரெல்லாம் ஞாபகம் இல்லைக்கா. அவ நான் அன்னைக்கு தான் பார்த்தேன். சும்மா பேசியிருந்தாலும் உங்க பேச்சு வந்து வச்சு பார்த்துக்கிடுங்க.
அப்படியா? என்ன சொன்னாவ?
உங்க ஊர்லயே நீங்க தான் பெரிய ஒரு பரம்பரையா இருந்தவையலாமே, அப்படியா?
ஆமா வசந்தி, ஊர்ல அப்படிதான் இருந்தோம். இங்க வந்துதான் சிங்கிளா இங்க இருக்கேன் பாத்துக்கிடுக்க.
ஆ, அப்புறம் உங்க வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்லாம் வந்துச்சுன்னா பிரியாணிலாம் நல்லா போடுவீங்களாமே, அப்படியா?
ஆமா வசந்தி, எங்க வீட்டுல எந்த ஃபங்க்ஷன்னாலும் பிரியாணி தான் போடுவோம். அதுவும் நான் தான் பிரியாணி வைப்பேன் பாத்துக்க, டேஸ்டா இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா, அந்த அக்கா அப்படிதான் சொன்னாவ, பிரியாணினாலே ஃபாத்திமா தானமே, அப்படியா?
என்னெல்லாம் என் ஊர்ல பாத்திமான்னு சொல்லியதை விட பிரியாணி பாத்திமான்னு சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும். அவ்வளோ டேஸ்டா வைப்பேன்.
ஏக்கா, இவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக பிரியாணி வைக்க நீங்கள் ஒரு நாள் கூட எனக்கு வச்சு தந்ததில்ல. நானும் டேஸ்ட் பார்ப்பேன் இல்லையா?
என்ன வசந்தி இப்படி சொல்லிட்டா? பிரியாணி தானா? இங்க பாரு நில்லு, நான் இன்னைக்கு வீட்டுல பிரியாணி தான் வச்சேன். 5 நிமிஷம் போய் எடுத்துக்கிட்டு வந்துடு, நில்லு.
அப்படியாக்கா? ஏன் நேரத்தை பார்த்துடுங்க. உங்கள் கையால் என்ன சாப்பிடணும்னு எழுதி வச்சிருக்கு, எடுத்துட்டு வாங்கக்கா பார்ப்போம்.
நில்லு வசந்தி, நான் எடுத்துக்கிட்டு வரேன்.
அப்பாடா, இன்னைக்கு மதியம் சாப்பாடா எப்படியோ சமாளிச்சிட்டோம். இப்ப என்ன இங்க நிக்கிய?
வசந்தி, என்ன வசந்தி பிரியாணி எடுத்துக்கிட்டு வானா?
ஆ சரிக்கா, சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை சாயங்காலம் தரேன்னாக்கா.
அதனால என்ன வசந்தி, பிறகு தந்தா போதும். நீ ஏன் சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு சொல்லன்னா.
கண்டிப்பாக்கா, கண்டிப்பா சொல்லி. இந்த பிரியாணியை கொண்டு போய் இன்னைக்கு மத்தியானம் அவங்களுக்கு எனக்கு இதுவே போதும், சமாளிச்சிடுவோம். நைட்டு உமால வீட்டில் பார்த்துக்கலாம். ச்சே, இந்த பாத்திமா கூட தானே உள்ள நாள் ஃபுல்லாவும் ஊர் வம்பு பேசிக்கிட்டு தெரியும். புத்தி இல்லாதவா பிரியாணி செய்து எனக்கு ஒரு வாய் தந்தாளா, வசந்திக்கு கொடுத்துடியா? இப்பவே இதை கீதாகிட்டேயும் புஷ்பாகிட்டேயும் போய் சொல்லணும்.
ஏக்கா அறிஞ்சியலா? லட்சுமிக மருமவா அமைதியா போனவா இப்ப அதிரடியா திரும்பி வந்திருக்காளாம், கேள்விப்பட்டியலா?
ஆமா ஆமா, ஏதோ மாமனார்கிட்ட ரொம்ப ஷார்ட் போட்டு நின்று மாறி மாறி பேசினாலாமாமே, அப்படியா?
ஆமாக்கா, என்ன தைரியம் பாருங்க. நம்ம எல்லாம் அந்த காலத்துல மாமனார் மாமியாரை பார்த்தா அப்படி பயப்படுவோம். இந்த காலத்து பிள்ளைகளை பாருங்க.
எந்த காலமா இருந்தாலும் நம்மளை டார்ச்சர் பண்ண மாதிரி பேச தானே செய்வோம். இவ பேசியிருக்கியா?
இருந்தாலும் ரொம்ப தான் தைரியம். ஆனா ஒண்ணு, இனிதான் லட்சுமி ஆட்டம் கொஞ்சம் அடங்கும் பாருங்க.
ஆமா கீதா, ஆமா.
ஏக்கா, ஃபாத்திமாக்காவுக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்களா? அவங்களாம் நீங்க போகும்போது என்னையும் கூப்பிடுங்கன்னு சொன்னாவக்கா.
ஃபாத்திமாளுக்கா நான் ஃபோன் அடிக்கேன்.
தூரமாமா சந்தையூர போறோம்க்கா. அதான் ஃபாத்திமாக்காவும் காய்கறி எல்லாம் வாங்கணும்னு சொன்னாவ, கால் பண்ணி கூப்பிடலானே. ம், நல்லா போச்சு. நீங்க எங்க போனாலும் அவளை கால் பண்ணி கூப்பிடுங்க. ஆனா அங்க என்ன நடக்குது தெரியுமா?
என்னக்கா சொல்றீங்க? என்னதான் ஆச்சு?
கண்ணால கண்டேமா, பாத்திமாளுக்கு வீட்டில் பிரியாணி செய்திருக்கியா பார்த்துக்க. ஆனா செய்த பிரியாணியை நமக்கு கொஞ்சமாவது கண்ணில் காட்டினாளா? இல்லையே, பிரியாணின்னு சொல்ல கூட இல்லை. ஏங்கா? சொல்ல கூட இல்லைம்மா. அந்த வசந்திக்கு ஒரு பாத்திரத்தில் போட்டு எடுத்து குடிக்கியா பார்த்துக்க.
என்னக்கா சொல்றிய? வசந்திக்கு எடுத்து கொடுத்தாவளா?
ஆமாம்மா, கண்ணால பார்த்துக்கிட்டு வரேன். நமக்கு தராத்தவா வசந்திக்கு பிரியாணியை குடிக்கியா பாரு. அப்ப இந்த பாத்திமாளுக்கு எவ்வளவு இருக்கணும் நீ பாத்தியாக்கா? நம்ம தான் இந்த ஃபாத்திமாவை நம்மள ஒருத்தையும் நினைக்கிறோம். ஆனா அவளை பாருங்க, பிரியாணி செய்து அடுத்த தேங்கு கொடுத்துருக்கா.
ஆமா கீதா, இந்த பாத்திமாவை கூட இனி பேசவே கூடாது, அவ கூட சேரவும் கூடாது.
நான் சொல்லி கேட்ட உங்களுக்கே இப்படி இருக்குன்னா நேர்ல பார்த்தா எனக்கு எப்படிமா இருக்கும்?
அக்கா, நான் ஒரு ஐடியா சொல்றேன், அத மாதிரி வசந்தி வீட்டில் போய் பேசுங்க.
ஆ சரி கீதா.
அக்கா எங்க போறிய?
வசந்திக வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
என்ன கீதா, கிளவிட்ட என்ன சொல்லிவிட்டா?
உண்மையை சொல்லிவிட்டேன்க்கா. எப்படி அவ அந்த பிரியாணி சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருக்கான்னு பார்த்துருவோம்.
ஏ வசந்தி, ஏட்டி வசந்தி, சாப்பாடை எடுத்துக்கிட்டு வரேன்னு உள்ள போனா ஒரே போக்காதான் போனா போல, எங்க போய் தொலைஞ்சோம்? எட்டி வசந்தி.
ஏ ஏங்க அடுப்புங்கரெல்லாம் நிக்க வாரேங்க.
இங்க நின்னுகிட்டாட்டி சத்தம் தர இவ்வளவு நேரம்?
வர்றேன்னு சொல்றேன்ல, வாரேன். ஏங்க என்னாச்சு? பிரியாணி எடுத்துட்டு வரட்டா?
பிரியாணியா? என்ன திடீர்னு பிரியாணி? என்ன பிரியாணி?
சும்மாங்க, பிரியாணி வைக்கணும் போல இருந்துச்சு, அதான் பிரியாணி வச்சுட்டேன். மட்டன் பிரியாணி சாப்பிட்றீங்களா?
மட்டன் பிரியாணியா? நான் எடுத்து கூட தரல, எங்க உள்ளது?
ஏங்க என்கிட்ட இருந்தா கொஞ்சம் காசை போட்டு நான் போய் வாங்குறேங்க. பிரியாணி வச்சேன், எடுத்துட்டு வரட்டா?
<laughs> அப்படியா, பரவாயில்லையே, காசெல்லாம் சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிருக்குதியா. போ போ, போய் எடுத்துக்கிட்டு வா.
வசந்தி,
என்ன சாப்பிட போற நேரம் இது நந்தி மாதிரி வந்து நிக்குது. ஆ ஆ என்னக்கா?
அது வந்து பாத்திமா சொன்னா பிரியாணியை தட்டிக்கிட்டு பாத்திரத்தை தரணுமாமா.
அது வந்து என்ன பிரியாணி? யாது பாத்திரம்? யார் பாத்திமா?
ஐயே, இப்போதான் நம்ம பாத்திமா உன்னிட்ட மட்டன் பிரியாணி தந்து விட்டாலாமே, அதான் பாத்திரத்தை வாங்கிட்டு வர சொன்னா. நான் போறேன், அப்ப தட்டி வச்சுட்டு கழுவி வை, வந்து வாங்கியேன்னா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஆனா நீ எல்லாம் திருந்துவா திருந்துவான்னு பார்த்தா திருந்தவே மாட்டா இல்லையா நீ? அடுத்த வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்துகிட்டு ஏதோ இவ வச்ச மாதிரி நடிச்சிட்டா. ச்சே, இப்படிப்பட்ட வேலைட்டு இருக்கா நீ?
மன்னிச்சிருங்கங்க, உங்களுக்கு பசிக்குமே நீதான்.
வாய மூடுட்டி, பேசாம பெட்டி படுக்கை கட்டிட்டு உங்க அம்மா வீட்டுக்கே கிளம்பிடு. வீடு வீடா பாத்திரம் கொண்டு போய் சாப்பாடு வாங்கிட்டு திரியா, கேவலப்படுத்துக்கினே இருக்கா.
போயிட்டாவளா? கிழவி கரெக்ட் டைமுக்கு வந்து போட்டு கொடுத்துட்டாளே. நல்ல நேரம் அடிச்சாம விட்டாவளே, அது வரைக்கும் சந்தோஷம். இந்த கிழவிக்கு பெரிய ஆப்பா வைக்க வேண்டியதான். போ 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 ஊர் கிழவி போ, வரேன் உன் வீட்டுக்கு வரேன், உன் மருமகள்கிட்ட பேசுறேன். பேசி என்ன பண்ணணுமோ பண்ணி பூஜையும் நடத்திடுறேன். வரேன்டி வரேன்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.